Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா small non modular kitchen tour and kitchen organisation பார்க்க போறோம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம வேலையை ஈஸியாக்கக்கூடிய ஒரு சில குட்டி குட்டி products and money saving tips தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மோஸ்ட் ஆஃப் the time நம்ம ஸ்பெண்ட் பண்ற ஒரு இடம் அப்படின்னு பார்த்தா கிச்சன் தான். ஸோ அதை அழகா நேர்த்தியா வச்சிருக்கும் போது நமக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீல் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி எப்பயுமே எல்லா டைம்லயும் நீட்டா வச்சிருக்க முடியுமா அப்படின்னா கட்டாயம் முடியும். ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்றதுனால நிச்சயம் முடியும். அது என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து கிச்சனோட ஓவரால் வியூ. சின்ன நான் மாடுலர் கிச்சன் தான். எல்லாருக்கும் மாடுலர் கிச்சன் இல்ல பெரிய சைஸ் கிச்சன் அப்படின்றது அமையாது. ஸோ யாருக்கு என்ன அமையுதோ அதை நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ அந்த வகையில நான் மாடுலர் கிச்சன் தோக்குற அளவுக்கு ஆர்கனைசேஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுல கீழே இருக்கிற அந்த ரேக்லலாம் வந்துட்டு திங்ஸ் வச்சிருக்கேன். ஸோ அதை வந்துட்டு ஃபுல்லாக எடுத்து ஆர்கனைஸ் பண்ணலாம். ஸோ இது எதுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்றோம் அப்படின்னா ஆர்கனைசேஷன் ஐடியாஸ்க்காக தான் இந்த மாதிரி பண்றது. இந்த கிளீனிங் ஒர்க் வந்து 2 months once அப்படி இல்லைன்னா 3 months once பண்றது ரொம்ப நல்லது. கிளீன் பண்ணாம அப்படியே விட்டோம் அப்படின்னா நிறைய பூச்சி வந்து அலையும். ஸோ அடிக்கடி கிளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா இதுல மோஸ்ட் ஆஃப் the things வந்து நம்ம எப்பயா தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரேக்கை வந்துட்டு ஃபுல்லா கூட்டிட்டு ஸோ அதுக்கு மேல கேலண்டர் பேப்பரை இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ கேலண்டர் பேப்பர் போடுறதை கண்டுபிடிச்சது நம்ம தான். ஸோ இந்த பேப்பர் மூவ் ஆகாம இருக்கிறதுக்காக ஸ்டாப்பிள் பண்ணிக்கலாம். பெரிய இட்லி பானை அப்படின்றதுனால யாராவது கெஸ்ட் வந்தா மட்டும் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். யாரா யூஸ் பண்றதுனால அதை தூக்கி பின்னாடி வச்சாச்சு. ஸோ அதே மாதிரி டபரா செட் வந்து அதுவுமே நம்ம பிரியாணி வந்து அடிக்கடி செய்ய போறோம்ல, அப்படியே செஞ்சாலும் குக்கர்ல பண்ணுவோம், டபரால எப்பயாவது தான் பண்ணுவோம். நிறைய குவான்டிட்டி செய்யும் போது தான் டபரா செய்வோம். ஸோ அந்த மாதிரி டைம்ல அந்த மாதிரி டபரா யூஸ் பண்ணிக்கலாம். அதனால அதையும் பின்னாடி வச்சுட்டு அதுக்கு மேல ஹாட் பாக்ஸ் வச்சாச்சு. இப்ப 2 ஹாட் பாக்ஸ் இருக்கிறதுனால ஒரு ஹாட் பாக்ஸ் கூடிய திருப்பி வச்சுட்டு அதுக்கு மேல இந்த சின்ன ஹாட் பாக்ஸ் வைக்கும்போது நமக்கு வந்து அழகா பிளேஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சாச்சு. அடுத்ததா குழம்பு வைக்கிற பாத்திரம் வச்சாச்சு. ஸோ அது வந்து 2 பாத்திரம்ன்றதுனால இந்த ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் மிக்சி ஜார் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த பிளாஸ்டிக் பாத்திரம் வந்து ரேரா யூஸ் பண்றதுனால அதை தூக்கி இந்த மாதிரி அடுக்கி பின்னாடி வச்சிடலாம். அடுத்ததா ப்ளூ கலர்ல இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா வெஜிடபிள் ரேக் தான். 4 ரேக்கா இருந்துச்சு. அது ஒவ்வொரு ரேக்கும் செப்பரேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரேக்கை இந்த இடத்துக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இங்க வச்சுட்டேன். இதுல வந்துட்டு வத்தல் சுடுறது, தேங்காய் பால் வடிகட்டணும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரைனர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது தடுக்கா சின்ன தாளிப்புக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கரண்டியில வந்துட்டு ஹோல் இல்லையோ மாட்ட முடியாத மாதிரி இருக்கோ அந்த மாதிரி கரண்டி எல்லாம் இதுல வச்சாச்சு. சாப்ப கரண்டி, பணியாரம் சுடுறது, எக் பீட்டர் இதெல்லாம் வந்து ரேரா யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுல வச்சாச்சு.
படி வந்து இங்கே வச்சாச்சு. கிளாஸஸ்லாம் வந்து எல்லா கிளாஸும் மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. வீட்டில் இருக்கிற நம்பருக்கு ஏற்ற மாதிரியான குவான்டிட்டி கிளாஸஸ் மட்டும் வச்சுட்டு அதில் ஒரு 2 எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். மீதியெல்லாம் வந்து இங்கே அடிக்காச்சு. இந்த சைடு ஓரமாக டிஃபன் பாக்ஸஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணும்போது ஸ்கூலுக்கு நம்ம வந்து கடகடன்னு தேடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த இடத்துல தான் இருக்குது அப்படிங்கும்போது ஈஸியாக நமக்கு எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூப் வந்து எங்கேயாவது வெளியில வாங்கணும், வீட்டில் செய்ய முடியாமல் வெளியில வாங்குற மாதிரியான இடத்துல இந்த ஜகை யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரேராக யூஸ் பண்ணுறதுனால பின்னாடி வச்சாச்சு. இது வந்து ஸ்ட்ரைனர். கீரை, வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு இல்லை கோதுமை வந்து கழுவணும் அப்படின்னா அதை வாஷ் பண்ணுறதுக்குலாம் நம்ம வந்து இந்த ஸ்ட்ரைனர் யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே ஜல்லடை. ஸோ ஜல்லடை வந்து மாவு சலிக்கிறதுக்கு இல்லை ஏதாவது ரவா சலிக்கிறதுக்கு இந்த மாதிரி டைம்ல நம்ம ஜல்லடை யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ அதை வந்து முன்னாடியே வச்சுக்கிறேன், ஏதாவது ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறது அப்படின்றனால. ஃபுல்கா பண்ணுறதுக்காக இது வாங்கி வச்சிருக்கேன். பசங்களுக்காக அம்மா வாங்கி கொடுத்தது. 90% ஆஃப் the பாத்திரம் வந்து கல்யாணத்தப்போ வாங்கினது தான். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு பாத்திரம்லாம் வந்து ரொம்ப வாங்கலை, இருக்கிறதே சஃபிஷியண்டாக இருந்ததுனால மோஸ்ட்லி பாத்திரம்லாம் ரொம்ப வாங்குறது கிடையாது. ஏதாவது ரொம்ப ரேராக 10% வேணா வாங்கியிருப்போம். ஸோ அப்புறம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பிளேட்ஸு, பீங்கான் பிளேட்ஸு, சில்வர் பிளேட்ஸ்லாம் வந்துட்டு அந்த ரேக்ல நீங்க வைக்கிறத விட இந்த மாதிரி வெஜிடபிள் ரேக் இருக்கு. நான் சொன்னேன்ல, ஒன்று அங்கே யூஸ் பண்ணிட்டு இன்னொன்று இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுல இந்த மாதிரி நம்ம சாட்சி வைக்கும்போது நிறைய பிளேட்ஸ் வந்து வைக்கலாம். இது வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்காக மண் சட்டி. ஃப்ரீக்வெண்டா வீக்லி ஒன்ஸ் அப்படி இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் வீக்ஸ்ல யூஸ் பண்ணுவோம். அதனால இது வந்து முன்னாடியே வச்சாச்சு. ஸோ அதுக்கு மேல இந்த பேன் வந்து வச்சுக்கலாம். நான்ஸ்டிக் பேனு, எஸ்எஸ் பேனு, குட்டி குட்டி கிண்ணம் வச்சாச்சு. நிறைய கிண்ணம் வந்து நமக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படின்னாலே அது வந்து கச்ச கச்சன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வச்சு யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் ஒர்க். அதுக்கு மேல இந்த மாதிரி குழம்பு பாத்திரத்தை வச்சிடலாம். குடி பணியார மேக்கர், அதுக்கு மேல வந்து ஆப்பம் மேக்கர் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து மேல் ரேக்ல வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கீழ் ரேக்கையும் தொடச்சிட்டு இண்டாலியம் பாட் வந்து வச்சாச்சு. பக்கத்துல குக்கர், இது சப்பாத்தி தேய்க்கிறது உட்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து கிரானைட்ல, இது வந்து பூரி மேக்கர். ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸியா இருக்கும், ஜஸ்ட் அப்படியே ப்ரெஸ் பண்ணி போடுறதுக்கு. இது வந்து இண்டாலியத்துல 8 இட்லி மட்டும் பண்ணலாம். இது வந்து பசங்களுக்கு டக்குன்னு செய்யணும் அப்படின்னா, டக்குன்னு நம்ம வாஷ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இட்லி மேக்கர் சின்னதாக வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணும்போது வாஷ் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இடியாப்பம் செய்யறதுக்காக இடியாப்பம் மேக்கர். இரும்பு சட்டியில டீப் ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவே நல்லது. ஹெல்த் வைடும் நல்லது, at the same time taste வைடுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். நாம வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே யூஸ் பண்றதுக்கு யோசிச்சுட்டு அடியில் வச்சிருவோம். ஸோ அதே தான் இங்க அடியில தான் இருக்கு. இது வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ். ஸோ இது வந்து செட்டா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைசஸ்ல இருக்கும். ஸோ அதை வந்து இங்க முன்னாடி அடுக்கியாச்சு. ஸோ இதுவும் வந்து ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ணுவோம், அதனால அங்க வச்சாச்சு. ஸோ இந்த பிளாஸ்டிக் கூடையில கேஸ்கெட்டு, வெசல் ஸ்டாண்டு, செப்பு ஜக்கு. ஆக்சுவலா மழை டைம்ல வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல தண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். வெயில் டைம்ல இந்த செப்பு ஜக்கு இல்ல செப்பு பாட்ல வந்து நம்ம தண்ணி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஹெல்த் வைடு ரொம்பவே நல்லது. இதுவும் வந்து ஃப்ரீக்வெண்டா எடுக்கிறதுனால முன்னாடியே வச்சிருக்கேன். எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்படிதான் லுக் இருக்கு. ஸோ இது பார்க்க கன்ஜஸ்டடா இருக்கிற மாதிரி இருந்தாலும் இது கன்ஜஸ்டடே கிடையாது. நமக்கு ஏத்த மாதிரி அழகா எலிகண்டா நம்ம அடுக்கி வச்சிருக்கோம். இந்த மாதிரி நம்ம அடுக்கும் பொழுது எந்த ஒரு பொருளையும் நம்ம தேடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா மோஸ்ட் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ற ஐட்டம்ஸ்லாம் முன்னாடியும் ரேரா யூஸ் பண்ற ஐட்டம்ஸ் பின்னாடியும் வச்சிருக்கோம். இப்போ நம்ம தேடும் போது டக்குன்னு ஒரு பொருள் கிடைக்கலன்னா நமக்கு டென்ஷன் ஆகும். அந்த அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அடுத்ததா vessel holder. At least 2 months once நம்ம இதை வாஷ் பண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம கிச்சன்ல சமைக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த டஸ்ட் வந்து கண்டிப்பா இந்த எஸ்எஸ்ல போய் படும். ஸோ நம்ம இது வந்து ஓரமாக தானே இருக்கு, இதை ஏன் வாஷ் பண்ணணுன்ட்டு இதை வந்து நம்ம கண்டுக்காமையே விட்டுருவோம். அப்புறம் எடுத்து வாஷ் பண்ணும்போது பார்த்தா நமக்கு ரொம்ப ஒரு தலைவலி பிடிச்ச வேலையா போயிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாம 2 months once entire kitchen cleaning பண்றது நம்ம வேலையை ஈஸியாக்கும், அட் the same time பார்க்கறதுக்குமே நீட்டா இருக்கும். உள்ள இருக்கிற எல்லா ரேக்லயுமே வந்துட்டு டெய்லி நம்ம யூஸ் பண்ற பிளேட்ஸ் வந்து வச்சாச்சு. இது வந்து டிஃபன் பிளேட். இந்த 3 குடிலையும் எதையாவது ஊத்தி கொடுத்தாதான் அந்த டிஃபன் இறங்கும் அப்படின்ற மாதிரி வீட்டுல இருக்கவங்க சொல்லுவாங்க. ஹோட்டல்ல வந்துட்டு நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துட்டு அந்த இட்லியை கொடுத்தாங்கன்னா அது வந்து கடகடன்னு சாப்பிடுவாங்க. அதுல இருக்கிற சைட் டிஷ்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்களோ இல்லையோ, ஆனா அதெல்லாம் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டா கூட அவங்களுக்கு இறங்கும். ஸோ அதே மாதிரி நைட்டு டிஃபன்னா காலையில குழம்பு வச்சிருப்போம். ஸோ அந்த குழம்பு பிளஸ் சட்னி பிளஸ் பொடி இது மூணுத்தையும் ஃபில் பண்ணி அந்த டிஃபனை கொடுக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கான கிண்ணம் ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்றதுனால முன்னாடி வச்சாச்சு. நான் டிமார்ட்ல வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு, ரொம்ப சீப்பாவும் இருந்ததுனால வாங்கினேன். ஒயிட் கலர்ல ரெட் சட்னியும் பிளாக் கலர்ல ஒயிட் சட்னியும் நம்ம வச்சு சர்வ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். குட்டி குட்டி கிண்ணம் ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ற கிண்ணம் வந்து அங்க முன்னாடி வச்சாச்சு. சின்ன சின்ன சைஸ் குண்டான் இது வந்துட்டு குழம்பு வைக்கிறதுக்கு, ரசம் வைக்கிறதுக்கு, பொரியல் வைக்கிறதுக்கு, அதெல்லாம் வைக்கிறதுக்காக இந்த குண்டான் இதுவும் வந்துட்டு நம்ம முன்னாடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரு, சொம்பு. இது வந்து பஜ்ஜி போடுறதுக்காக பொட்டேட்டோ இல்லைன்னா வாழைக்காய் சீவுறது. இது வந்துட்டு கேரட், பீட்ரூட், பொட்டேட்டோ எது வேணா துருவிக்கலாம். ஹேங்கர்ல மாட்டி விட்டுறலாம். இங்க இருக்கிற அந்த ஹோல்டர்ல கரண்டி எல்லாம் வந்து நம்ம மாட்டி விட்டுக்கலாம். இது இடுக்கி, இது வந்து மோர் சிலிப்புறது, இது பொட்டேட்டோ மேஷர், எக் பீட்டர், பால் காய்ச்சறதுக்கான பாத்திரம், பால் காய்ச்சிக்கலாம், டீ போடுறதுக்கான பாத்திரம். ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்றதுனால இது முன்னாடியே நான் மாட்டி வச்சிருக்கேன். இந்த மாதிரி வெசல் ஹோல்டர் வந்து கட்டாயம் நம்ம எல்லார் வீட்லயும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து யூஸ் பண்றது ரொம்பவே ஈஸியா இருக்கும். அடுத்ததா அப்படியே வந்தோம்னா வெஜிடபிள் ட்ராலி. இதுல வந்து 3 ரேக் இருக்கு. ஸோ இந்த 3 ரேக்ல பேப்பர் போட்டு அந்த மேல இருக்கிற ரேக்ல வந்துட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டாச்சு. நடுவுல வந்துட்டு பூண்டு, கீழே இருக்கிற ரேக்ல வந்துட்டு உருளைக்கிழங்கு, இஞ்சி, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, ஸோ இந்த கிழங்கு வகைகள்லாம் கீழே இருக்கிற ரேக்ல வச்சாச்சு. அப்படியே அதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா கிராக்கரி ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்காகவே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஸோ அதனால ரேக் வந்து செட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இதுல வந்துட்டு இதுதான் வந்து ஓவரால் வியூ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபுல்லாக கப்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்து உள்ளே பேக் பண்ணி உள்ளே வச்சிருந்தோம் வச்சுக்கோங்களேன், நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். பட் இங்கே கீழே இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இருக்கு அப்படின்றதுக்காகவாது நமக்கு யூஸ் பண்ண தோணும். Tea cups, juice cups, so இதெல்லாம் வந்துட்டு இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இதுலேயே 2 ரேக் இருக்குல்ல, அதில் வந்துட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த கப் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். என் ஃபோட்டோ பிளேஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் கிஃப்ட் பண்ணது. என்னதான் வந்துட்டு நிறைய பொருள் வந்து நம்ம வாங்கினாலும் இல்லை நமக்கு கிஃப்டா கிடைச்சாலும் ஸ்பெசிஃபிக்கா நமக்காக நம்மள மனசுல வச்சு ஒரு கிஃப்ட் பண்ணும்போது அது ரொம்பவே ஸ்பெஷல் தான். அந்த மாதிரி தான் கப்பும் ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து பீங்கான் செட்டு கிஃப்டா கிடைச்சிச்சு. இது வந்து ஃபில்டர் காஃபி மேக்கர். ஒரு சில விஷயம்லாம் நம்ம இன்ட்ரெஸ்டா வாங்குவோம், வந்து கொஞ்சம் பொறுமையா செய்யும் பொழுது டேஸ்டா இருக்கும். பட் நம்ம வந்து அவசர அவசரமா தான் நம்ம காஃபி போடுவோம். அப்படி இருக்கும்போது அதை யூஸ் பண்ண மாட்டோம். ரிலாக்ஸா இருக்கிற டைம்ல நம்ம நிச்சயம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்ததா இது வந்துட்டு தாராளமா ஒரு 2 பேர் டீ குடிக்கிற மாதிரியான ஒரு ஃபிளாஸ்க் இது. ஸோ இது மில்டன்ல வாங்கினது. பட் இந்த வெளியில இருக்கிற இந்த கோட்டிங் லைட்டா எடுத்துட்டு வந்துருச்சு. ஆனாலும் ஒரு 3 ஹவர்ஸ் வந்து அந்த ஹீட் இருக்கும். எங்கேயா டிராவல் பண்றோம் அப்படின்னா இந்த ஃபிளாஸ்க் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுள். ஸோ இது வந்து புட்டு மேக்கர் குழல் மாதிரி இருக்குல்ல, அதுல வந்துட்டு நம்ம புட்டு மாவு தேங்காய், புட்டு மாவு தேங்காய் இதை வந்து ஆல்டர்னேட்டிவா அப்படியே போட்டுட்டு ஃபில் பண்ணிட்டு ஸோ இதை வந்து குக்கர்ல வந்து பிளேஸ் பண்ணணும். குக்கர்ல வந்து ஜஸ்ட் ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி விட்டுட்டு குக்கரோட விசில வெளியில எடுத்துட்டு இந்த புட்டு மேக்கர் எடுத்து அப்படியே அது மேல வச்சிடணும். புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா மேல இருக்கிற அந்த ஹோல் வழியா அந்த ஸ்டீம் வந்து வெளியில வரும். ஸோ அதை வச்சு நம்ம புட்டு வெந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த புட்டு எடுத்துடலாம். வந்துட்டு எலக்ட்ரிக் கெட்டில். ஸோ இது வந்து மழை டைம்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஒவ்வொரு டைம் போய் தண்ணியை சூடு பண்ணணும் அவசியம் இல்லை. இதுல தண்ணியை ஃபில் பண்ணிட்டு ஒயரை வந்துட்டு கரண்ட்ல சொருவிட்டு சுவிட்ச் இருக்கும், அதை ஆன் பண்ணா இங்க லைட் எரியும். ஸோ தண்ணி ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா சவுண்ட் ஜென்ரேட் ஆகும். அதை வச்சு தண்ணி ஹீட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கிட்ட வந்து வாட்டர் பியூரிஃபையர் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா விம்ஜெல், ஸ்பாஞ்ச், கிளீனிங்க்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் இங்க வச்சிருக்கேன். ஸோ முக்கியமான விஷயம், நம்ம வாட்டர் பியூரிஃபையர்ல ஒரு கிளாஸ் தண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா 2 to 3 class தண்ணி வேஸ்டா போகும். அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாம செடிக்கோ இல்ல பாத்திரம் விளக்குறதுக்கோ இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம பாத்திரம் விளக்குறோம் அப்படின்னா டிஷ் ட்ரைனர் மேல கவுத்த மாதிரி போட்டு வைக்கணும். சில பேர் அப்படி அப்படியே போட்டு வைப்பாங்க. ஸோ கவுத்த மாதிரி போட்டோம் அப்படின்னா அடியில தண்ணி நிற்கும். இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா தண்ணி ட்ரைன் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்தந்த இடத்துல போய் எடுத்து வச்சிடலாம். ஸோ பாத்திரம் ஒரே இடத்துல நான் வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அப்புறம் விளக்குற பாத்திரம் சேர்ந்துகிட்டே என்னமோ நிறைய பாத்திரம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே வந்து ஒரு மாதிரி கன்ஜஸ்டடா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால பாத்திரம் விளக்கி தண்ணி ட்ரைன் ஆன உடனே அந்தந்த இடத்துல தூக்கி வச்சிடணும். கிச்சன்ல தோசை தவா வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் வாஷ் பண்ணிட்டு வைக்கிறது பெஸ்ட். ஏன்னா நம்ம வந்து அப்படியே வச்சுட்டு தூங்க போயிட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன பூச்செல்லாம் வந்து அலையும். நம்ம வாஷ் பண்ணிட்டு வைக்கும் பொழுது நீட்டா இருக்கும். அதே மாதிரி கிச்சன்ல எப்பயுமே இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துல தண்ணி வைக்கிறது பெஸ்ட். அப்பதான் சமைக்க எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கிச்சன்லயே ரேக் தடுத்து பூஜை ரூம் மாதிரி மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா முக்கியமா நம்ம ஸ்கிரீன் போடணும். ஓப்பனா வைக்க கூடாது. ரீசன் என்ன அப்படின்னா நம்ம சமைக்கிற அந்த டஸ்ட் போய் அங்க போடும், அது ஒரு ரீசன். அது மட்டும் இல்லாம நம்ம வெஜ்ஜும் சமைப்போம், நான்வெஜ்ஜும் சமைப்போம். நம்ம எப்ப சாமி கும்பிடுறோமோ அப்ப மட்டும் ஓப்பன்ல வச்சுட்டு மத்த டைம்ல க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட். அப்பதான் வந்து மெயின்டைன் பண்றதுமே ஈஸியா இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அன்னபூர்ணி தாயார கிச்சன் ரேக்ல வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம நான்வெஜ் சமைப்போம். ஸோ அன்னபூர்ணி தாயார அங்க வைக்கிறது பர்சனலா எனக்கு ஓகேவா தோணல. நான் எப்படி பண்ணுவேன்னா அன்னபூர்ணி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு கோலெல்லாம் போட்டு அன்னபூர்ணி தாயாரை எடுத்துட்டு வந்து கிச்சன்ல வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொண்டு போய் பூஜை ரூம்லயே வச்சிருப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன்.
நீங்க எப்படி ஃபாலோ பண்ணுவீங்கன்றத சொல்லுங்க. ஸோ இது வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன். இங்கே ரைட் சைட் பாத்தீங்கன்னா 3 ரேக் வந்து இருக்கு. ஸோ இது வந்துட்டு நான் அஞ்சரை பெட்டின்னு வந்து செப்பரேட்டா யூஸ் பண்ண மாட்டேன். அது வந்து நம்ம ஸ்பூன் போட்டு எடுத்தாலுமே இப்ப கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எதுவாக இருந்தாலும் இப்போ ஒன்று எடுக்கிறோம்னா சம்டைம்ஸ் இன்னொருத்துல போய் விழுந்துரும். ஸோ அந்த மாதிரி விழும்போது சம்டைம்ஸ் மிக்ஸ் ஆயிடுற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. சில பொருள் வந்து நம்ம யூஸ் பண்ணாமே இருப்போம். யூஸ் பண்ணாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது பூச்சி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒண்ணுக்கு வந்து பூச்சி பிடிக்குது அப்படின்னாலும் அது மத்ததை அஃபெக்ட் ஆகுற மாதிரி நான் பர்சனலா ஃபீல் பண்ணதுனால அஞ்சரை பெட்டியா நான் வைக்காம இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர்ல தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். ஒவ்வொரு கண்டெய்னருக்குள்ளேயும் நம்ம ஸ்பூன் போடும்போது நம்ம எது தேவையோ அதை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், ப்ரொவிஷன் நம்ம வாங்குறோம் அப்படின்னா பல்கா வாங்கி ஸ்டோர் பண்ற ஹேபிட்டை வந்து நம்ம வச்சுக்கவே கூடாது. ஏதாவது ஒன்று பாக்குறோம் அப்படின்னா அதை செய்யணும் அப்படின்னு நினைச்சா நம்ம ஆசையா அதை போய் நிறைய வாங்கிட்டு வந்துருவோம். அதை வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிருவோம். ஸோ அது அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலான்ட்டு அதை வந்து வாங்கிட்டு வந்த ஆசையில ஒரு டைம் செய்வோம். அதுக்கப்புறம் மீதியை வந்து பின் பண்ணி தூக்கி மூலையில வச்சிருவோம். அடுத்த டைம் அது இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. அடுத்து அடுத்து நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி தேவையில்லாம ஸ்டோர் பண்றதை அவாய்ட் பண்ணணும். நம்ம இது வாங்கினாலும் கம்மியா வாங்கி அது காலியானதுக்கு அப்புறம் திரும்ப ரீஃபில் பண்ணி வச்சுக்கிறது வந்து நல்ல ஒரு மெத்தடு. இது காஸ்ட் வைடும் சரி, நம்ம மெயின்டெனன்ஸ் பண்றதுமே ரொம்ப ஈஸியா இருக்கும். பூச்சி பிடிக்காம இருக்கும். அரிசி பூச்சி பிடிக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக பூண்டு தோல் போடுறது, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போடுவாங்க. ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் போடுறதுனால ஒரு சில பொருட்கள்லாம் வீணாகாம இருக்கும். இந்த மாதிரி வீணாகாம இருக்கணும் அப்படின்னா நம்ம வாங்குற பொருளை வெயில்ல காய வச்சு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது நீங்க நிறையாவே வாங்கினாலுமே அது பூச்சி பிடிக்காது. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் வந்துட்டு வாங்குற அந்த இதை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம், வீணாக்குறோம், தூக்கி கொட்டுறோம். ஸோ அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஜஸ்ட் கம்மியான குவான்டிட்டியில எந்த அளவு நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்றது நமக்கே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு மட்டும் வாங்கிட்டு இன்கேஸ் அது காலி ஆயிடுச்சுன்னா திருப்ப ரீஃபில் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இதுல கடலப்பருப்பு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். மேல ஜீரகம் அப்படின்னா அதுக்கு நேரா கீழே ஜீரக பவுடர், பெப்பர் அப்படின்னா கீழே பெப்பர் பவுடர், மேல வந்து சோம்பு அப்படின்னா அதுக்கு நேரா கீழே வந்து சோம்பு பவுடர், இங்க மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கடுகு. ஸோ இது வந்து எடுக்கிறதுக்குமே ஈஸியா இருக்கும். இங்க வந்து டீ பவுடர், அதுக்கு மேல சுகர், ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்கிறவங்க டீ பவுடரோட ஏலக்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஹார்லிக்ஸ், இது வந்துட்டு குமல்லி பவுடர். குமல்லி பவுடர்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 10 rupees packet தான் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். எப்படியும் ரேரா தான் யூஸ் பண்ணுவோம், நமக்கு தோணும் போது தான் சாப்பிடுவோம். அதனால ஸ்டோர் பண்ணி வச்சு வேஸ்ட் பண்ணாம இருக்கணும் அப்படின்றதுக்காக காலியாச்சு அப்படின்னா திரும்ப ரீஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கம்மியா தான் நான் வாங்கி வச்சிருக்கேன். அடுத்ததா இது நாட்டு சக்கரை, இது வந்து green tea plus coffee powder. So coffee powder வந்து நான் மொத்தமா வாங்கி ஸ்டோர் பண்ண மாட்டேன், டக்குன்னு அது கெட்டியாயிடுது. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சின்ன சேஷட்டா வாங்கி ஸ்டோர் பண்ணும்பொழுது அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. கெட்டியாவும் ஆகாது, வீணாவும் ஆகாது. அடுத்ததா மிளகாத்தூள். இது வந்து வீட்டில தான் நான் அரைப்பேன். மோஸ்ட் ஆஃப் the items வந்து வீட்டில வந்து செஞ்சு வச்சுக்கிறது தான் பெஸ்ட். அது எக்கனாமிக்காவும் இருக்கும், ஹைஜீனிக்காவும் இருக்கும். மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும் அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
வேணும்னா சொல்லுங்க, நான் கமெண்ட் பாக்ஸ்ல பிங் பண்றேன். ஸோ இந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து கலர்ஃபுல்லா இருக்கிறதுக்கான டிப்ஸுமே இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா உடச்ச கடலை, மாங்காய் வத்தல். ஸோ மாங்காய் வத்தல்லாம் வந்துட்டு ரேரா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், அதனால கம்மியாக தான் நான் வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா மோர் மிளகா. ஸோ மோர் மிளகா வந்து பழைய சாதம் சாப்பிடும் பொழுது மோர் மிளகா காம்போ இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். அந்த பழைய சாதத்துல கொஞ்சம் தயிர் ஊற்றி மோர் மிளகாவை தொட்டுட்டு சாப்பிடும்பொழுது அதோட டேஸ்டே அல்டிமேட்டா இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு திடீர்னு தோணும் பொழுது இந்த மோர் மிளகா வராது. அதனால கொஞ்சமா வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஸ்டோர் பண்ணிட்டு எப்போ தோணுதோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது. அப்படி இல்லைன்னா தயிர் சாதத்துக்குமே ஒரு நல்ல காம்போவா இருக்கும். மசாலா ஐட்டம்ஸ்லாம் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய பாக்ஸ் கண்டெய்னர்ல தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். அப்பதான் எடுக்கிறது ஈஸியா இருக்கும். ஸோ இது வந்து ஆயில் can 3 litre வரைக்கும் இதில் ஸ்டோர் பண்ணிட்டு ஜஸ்ட் கம்மியான அளவுக்கு இதில் வச்சுக்குவேன். பானிபூரி வத்தல். ஸோ வெளியில வந்து பானிபூரி எவ்வளவு ஹைஜீனிக்கா செய்வாங்கன்றது நமக்கே தெரியும். பானிபூரி பாத்தீங்கன்னா வெளியில போய் நம்ம வாங்கி கொடுத்தா அது எந்த தண்ணியில செய்வாங்களோ தெரியாது. பானிபூரி வத்தல் வாங்கி வச்சுட்டு எப்ப தோணுதோ 2 வீக்ஸ் ஒன்ஸ் கொண்டக்கடலை அப்படி இல்லைன்னா பொட்டேட்டோ வந்து வேக வச்சு அதை ஸ்டஃப் மாதிரி வச்சு பானிபூரியை வீட்லயே செஞ்சு கொடுப்பேன். டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அட் the same time ஹைஜீனிக்காவும் இருக்கும். வந்து கார்ன் வத்தல் எப்பயாவது வெறுப்பா இருக்கு, எதுவும் ஸ்நாக்ஸ் இல்ல அப்படின்ற மாதிரி டைம்ல இல்ல மழை டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கார்ன் வத்தல் அழகா எண்ணெயில பொரிச்சு அதுல உப்பும் மிளகாத்தூளும் தூவி சாப்பிடும் போது சூப்பரா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா மேல் ரேக்ல கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொண்டக்கடலை, பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு கம்மி கம்மியா வந்து ஸ்டோர் பண்ணும்பொழுது நமக்கு யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். நம்ம வாட்டர் பியூரிஃபையர்ல தண்ணி பிடிச்சதுக்கு அப்புறம் இங்க கீழே இந்த லிட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். பகல்ல க்ளோஸ் பண்ணல அப்படின்னாலும் நைட் படுக்க போறதுக்கு முன்னாடி அதை க்ளோஸ் பண்ணிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்றது பெஸ்ட். ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ராப்பரா ஃபாலோ பண்ணும்போது இந்த மோட்டர் வந்து ரொம்ப நாள் வந்து லைஃப் வரும். அது மட்டும் இல்லாம எறும்பு இல்ல குட்டி குட்டி பூச்செல்லாம் வந்து சம்டைம்ஸ் உள்ள வழியா உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் தண்ணி பிடிச்சி குடிச்சதுக்கு அப்புறம் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றது. பாத்திரம் கழுவி நம்ம எப்பயுமே கவுத்து போடணும்னு தான் நான் சொன்னேன். கவுத்து போட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தண்ணி இருக்கு அப்படின்னா ட்ரே கீழே கொடுத்து இப்ப வருது. ஸோ அந்த ட்ரே ஃபிக்ஸ் பண்றதை விட இந்த மாதிரி ஒரு வைப்பர் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது பல வழியில வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது கிச்சன் கவுண்டர் டாப் கிளீன் பண்ணும் போதும் சரி, ஸோ இந்த மாதிரி தண்ணியை வந்து க்ளீன் பண்றதுக்கும் சரி, அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாருங்க எவ்வளவு நீட்டா க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னா. அடுத்ததா சிங்க் ஸ்ட்ரைனர் வந்து நாம கம்பல்சரி வைக்கணும். நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது தண்ணி ஃபாஸ்டா போகணும் அப்படின்றதுக்காக அந்த ஸ்ட்ரைனர் இல்லாம நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப ஃபாஸ்டா போயிடும். ஆனா சீக்கிரத்திலேயே அடைச்சுக்கும். நம்ம தேவையில்லாம கிச்சன்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ற மாதிரி ஆயிடும். ஸோ இந்த மாதிரி கிச்சன் ஸ்ட்ரைனர் யூஸ் பண்ணும்போது பாருங்க, இது வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வச்சிருக்கேன். இதெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பிளேட்ல இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன கிண்ணத்துல அதை ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் அது கவர்ல கட்டி டஸ்ட்பின்ல போடுற அந்த ஹேபிட் இருக்கணும். ஸோ அது அப்படி பண்ணாலுமே பேன்ல ஒட்டிட்டு இருக்கிற அந்த வேஸ்ட் பிளஸ் இந்த குக்கர்ல இருக்கிறது எல்லாமே பெர்ஃபெக்டா வந்து நம்ம எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற வேஸ்டே பாத்தீங்கன்னா இவ்வளோ இருக்கு.
ஸோ இந்த வேஸ்டே இவ்வளோ இருக்கு அப்படின்னா அப்ப நம்ம எதுவுமே எடுக்காம அப்படியே பிளேட்டு கொண்டு போய் சில பேர் அப்படியே போட்டுருவாங்க. இந்த மாதிரி போடும்பொழுது எவ்வளோ வந்து அந்த ஹோஸ் வழியா போயிட்டு அடைச்சுக்கும் அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி அடைச்சுக்கும் பொழுது ஈஸியா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிட்டு ஸோ அது வந்து டக்குன்னு அடைச்சிட்டு தேவையில்லாத ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ற மாதிரி ஆயிடும். அதனால இந்த கிச்சன் ஸ்ட்ரைனர் வச்சு நம்ம சிங்க் யூஸ் பண்றது ரொம்ப பெஸ்ட். ஸோ அதை வந்து நம்ம டஸ்ட்பின்ல போட்டுட்டு இதை நம்ம ஈஸியா வாஷ் பண்ணிட்டு இங்க வச்சிடலாம். ஸோ இது வந்து தண்ணி ஃபாஸ்டா போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. லைஃப் லாங் அது நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம பாத்திரம் விளக்கும் போது இந்த ஸ்ட்ரைனர் வச்சு யூஸ் பண்றது பெஸ்ட். இது நமக்கு தான் நல்லது. ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்றதுக்கு ஸ்க்ரப்பர் ஹோல்டர் தனியா இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் வேணாம். 10 ரூபாய் சோப்பு டப்பாவே போதும். பாத்திரம் விளக்குனதுக்கு அப்புறம் அந்த ஸ்க்ரப்பரை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த சோப்பு டப்பால வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல தண்ணி இருக்கும். அதை வைப்பர் வச்சு தள்ளி விட்டோம் அப்படின்னா தண்ணி இல்லாம இருக்கும், அந்த இடமும் நீட் ஆயிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விம் பார் யூஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலேயே அந்த ஸ்க்ரப்பர் அப்படியே வச்சிருவாங்க. அது வந்து அப்போதைக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்க்ரப்பர் ஃபுல்லா அந்த விம் பார் இருக்கும். திரும்ப அதை யூஸ் பண்ணும்போது அது நமக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணாம இந்த மாதிரி சோப்பு டப்பால தனியா நம்ம வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணும்பொழுது இடமும் நீட்டா இருக்கும், நமக்குமே யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். முக்கியமா நம்ம வாங்க வேண்டியது இந்த ஸ்பாஞ்ச். இந்த ஸ்பாஞ்சே பாத்தீங்கன்னா 15 ருபீஸ்லயும் வருது, 25 ருபீஸ்லயும் வருது. 25 ருபீஸ்ல நீங்க வாங்குனீங்க அப்படின்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல். 15 ருபீஸ்ல வாங்குனீங்கன்னா அது சீக்கிரம் வந்து வீணாயிடும். வாங்கிட்டு அதையுமே ரெண்டா கட் பண்ணி ஒன்னு பூஜை ரூமுக்காகவும் இன்னொன்னு கிச்சன் யூசேஜ்க்காகவும் நம்ம வந்து செப்பரேட்டா வச்சுக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம சமைச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மேல வந்து அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டைமும் நம்ம கழுவி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்ல. இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் இருந்தா போதும். Vinegar, baking soda, Vim gel இது மூணும் சேர்ந்த ஸ்ப்ரே தான் இது. இந்த ஸ்ப்ரேவை அடிச்சுட்டு ஜஸ்ட் இந்த ஸ்பாஞ்ச் வச்சு தொடச்சா போதும், நீட்டா ஆயிடும். இது வந்து வேலையை ரொம்பவே ஈஸியாக்கிடும். ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு கீழே கொட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த ஃபுல்லா நம்ம மாப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த ஸ்ப்ரேவை அடிச்சுட்டு இந்த ஸ்பாஞ்ச் வச்சு தொடச்சாலே போதும். இது நிறைய இடத்துல இந்த ஸ்பாஞ்ச் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மிக்சி, கிரைண்டர் இதெல்லாம் வாஷ் பண்ணும்போதும் சரி இந்த ஸ்பாஞ்ச் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரே ஒரு ஸ்பாஞ்ச் வந்து 1.5 மந்த்ஸ் வந்து தாராளமா வரும். நம்ம ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணி நீட்டா வச்சாலே அது 1.5 மந்த்ஸ் வரும். ஆனால் ரொம்ப சீப்பாகவும் இருக்கும். அட் the same time நமக்கு யூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், நம்ம வேலையுமே ஈஸியாக்கிடும். ஸோ அடுத்ததா இந்த ஸ்பூன் ஹோல்டருக்கு பதிலா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த ஸ்பூன் ஹோல்டரா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு இதுல ஜஸ்ட் ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிட்டோம் அப்படின்னா பாக்கிறதுக்குமே ரொம்ப அழகா இருக்கும். நம்ம தனியா இதுக்குன்னு ஹோல்டர் அமௌண்ட் செலவு பண்ணி வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ இது வந்து இது ஹோல்ட் பண்றதுக்கு மட்டும் இல்லாம கட்லரி ஐட்டம்ஸ் கூட நம்ம அதுல போட்டு வச்சுக்கலாம், ஸ்பூன் போட்டு வச்சுக்கலாம். இது ரொம்பவே வந்து எக்கனாமிக்காவும் இருக்கும், பாக்கிறதுக்குமே அழகா இருக்கும். Try பண்ணி பாருங்க. அடுத்ததா பெருங்காயம். கட்டி பெருங்காயம் தனியா வாங்கணும், தூள் பெருங்காயமும் வாங்கணும். கட்டி பெருங்காயம் வந்து சின்ன சின்னதா பால் மாதிரி நம்ம போட்டு அது லைட்டா வெயில்ல காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பருப்பு வேக வைக்கும் போது நம்ம போட்டுக்கலாம். மற்ற எல்லா டைம்லயும் வந்து தூள் பெருங்காயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து காஃபி பவுடர். ஸோ மொத்தமா காஃபி பவுடர் வாங்கி வச்சோம்னா கெட்டி ஆயிடுது அப்படின்னு சொன்னால இந்த மாதிரி ஒரு பாக்கெட் மட்டும் யூஸ் பண்ணிட்டு மீதியை இந்த மாதிரி பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நம்ம 2 நாள் 3 நாள் யூஸ் பண்ணாம அப்படியே வச்சா கூட அந்த கொஞ்சம் தான் வீணாகுமே தவிர நிறைய வீணாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறதுனால வீணாகாது.
நமக்கு யூஸ் பண்றதுக்குமே ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்ததா மேல் ரேக்ல பாத்தீங்கன்னா சர்க்கரை, மிளகாத்தூள் அரைச்சி வச்சது, அரிசி மாவு, கோதுமை மாவு. அரிசி வந்து நம்ம அரிசி டின்ல வச்சாலுமே இங்க சமைக்கிறதுக்கு எடுக்கும்போது ஈஸியா இருக்கணும்ட்டு இங்க வந்து ஒரு கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட். பூஜை ரூம்ல அம்மிக்கல், ஆட்டுக்கல் இதெல்லாம் குட்டி குட்டியா மினியாச்சர் மாதிரி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வீட்டுல கம்பல்சரியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வாங்கி வச்சுக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலா அதை வந்து கம்பல்சரியா இருக்கணும் அப்படின்னு சொன்ன ரீசன் என்ன அப்படின்னா, அதை நம்ம யூஸ் பண்ணணும்ன்றதை இன்சிஸ்ட் பண்றதுக்காக தான் அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியா வாங்கி ஓரமா வச்சுக்கிறோமே தவிர யூஸ் பண்றதில்ல. நானும் இதை ஆசையா வாங்கினேன். அடிக்கடிலாம் செய்ய மாட்டேன், எப்பயாவது தோணுச்சு இல்ல ஆசையா இருக்கு. மிக்சியில அரைக்கிற சட்னியை விட இந்த அம்மியில அரைக்கிற சட்னியோட டேஸ்ட் டபுள் மடங்குனே சொல்லலாம். அந்த டேஸ்ட் நாக்குலயே ஒட்டிட்டு இருக்கும், அவ்வளவு சூப்பரா இருக்கும். சின்ன வயசுல நீங்க சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து என்ன அப்படின்றதும் நான் சொல்றதை ரியலைஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து இடுக்கி அந்த இஞ்சி இல்ல பூண்டு இதெல்லாம் இடிக்கிறதுக்காக ட்ரேல டிஷ்யூ பேப்பரும் அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் கூட போட்டுக்கலாம். இங்க புளி, உப்பு, நெய், தேன், இது வந்து நல்லெண்ணெய், கடுகெண்ணெய், விளக்கெண்ணெய். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இங்க வச்சாச்சு. ஸோ எப்பயுமே உப்பும் புளியும் நம்மளோட ரைட் சைடு இருக்கணும். கல் உப்போ நம்ம கையால தான் எடுத்து போடணும். ஸோ அது மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்றதுனால கையால எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்டிபிக்கல் ரீசன் பாத்தீங்கன்னா அது கையால எடுத்து போடுறது நம்ம ஹெல்த் வைடு ரொம்பவே நல்லது. அது நம்ம பாடியில இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை அது ரிமூவ் பண்ணும். இந்த ஸ்பூன் ஹோல்டர்ல பாத்தீங்கன்னா தேங்காய் பத்த போடுறது, சிசரு, குட்டி குட்டி ஸ்பூன்ஸ், பீலரு, லைட்டர், ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஸ்பூன் ஹோல்டர்ல நான் வச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்றதுனால அங்க வச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஆயில் can. So இது வந்துட்டு அடியில ஒரு பிளேட் வச்சு வைக்கும்போது ஆயில் வந்து கீழே சிந்தாது, நமக்கு யூஸ் பண்றதுமே ஈஸியா இருக்கும். ஒரு கிளாக் வந்து வச்சிருக்கேன். கிளாக் எதுக்கு அப்படின்னா கிச்சன்ல கிளாக் இருக்காது. நமக்கு வந்து வேலை செய்யும்போது நமக்கு டைமே என்ன ஆகுதுன்னே தெரியாது. டைம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கிளாக் வந்து இங்க வச்சிருக்கேன். விம் ஜெல், விம் பார் ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா விம் பார்ல யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு டக்குன்னு வாஷ் ஆகிற மாதிரியும், விம் ஜெல் யூஸ் பண்ணும்பொழுது ஜெல் வந்து போகாத மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும். ரொம்ப நேரம் வாஷ் பண்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்ததான் நம்ம கறி துணியா வந்துட்டு எப்படா பனியன் வீணாகும், அதை எப்படா நம்ம கறி துணியா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். பனியன் வீணாச்சு அப்படின்னா நம்ம கறி துணியா யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், நம்ம கறி துணியா யூஸ் பண்றதுக்கு முன்னாடி இது வந்து ஹாஃபா கட் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணோம். ஏன் அப்படின்னா சம்டைம்ஸ் பேன் எடுக்கும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த கழுத்து பகுதி இருக்குல்ல, அது போய் சம்டைம்ஸ் அந்த கேஸ்ல மாட்டிக்கும். இந்த இன்சிடென்ட் வந்து நான் வந்து பர்சனலா ஃபேஸ் பண்ணிருக்கேன். நல்ல வேளை கீழே ஊத்தல. அந்த மாதிரி நடக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதை சொல்றேன். கட் பண்ணிட்டு அந்த கிளாத் மட்டும் செப்பரேட்டா யூஸ் பண்றது வந்து பெஸ்ட். காசு கொடுத்து துணியை கடையில வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு குட்டியா ஒரு நோட் பேடு. ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னா நமக்கு வந்து இப்போ சமைச்சுக்கிட்டே இருப்போம், திடீர்னு ஒன்று காலி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம டக்குன்னு நோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஞாபகத்துக்கே வராது. நம்ம வேற எதோ வாங்குவோம், நம்ம முக்கியமாக எது வேணும்னு நினைச்சோமோ அது வந்து மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நோட் பேட் வச்சு நம்ம நோட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு ஐட்டம்ஸும் மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ ரொம்ப எமர்ஜென்சியா வாங்கணும் அப்படின்றத நம்ம இந்த மாதிரி நோட் பண்ணிட்டு இப்படி ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்ம கடைக்கு போகும்போது மறக்காம வாங்கிடலாம். மொபைல்ல நோட் பண்ற ஹேபிட் இருந்தாலும் மொபைல்ல நோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டவல் வந்து நம்ம வச்சுக்கிறது பெஸ்ட். ஏன் அப்படின்னா நம்ம வந்து சமைச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கை ஈரமாகும். ஈரமாகும் போது பாத்தீங்கன்னா இந்த ஈரத்தோடயே நம்ம போய் இப்ப கடுகோ இல்ல மஞ்சத்தூளோ இல்ல சீரகம் ஏதோ ஒண்ணு சம்வாட் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ஈரக்கையோடய எடுத்தோம் அப்படின்னா அந்த தண்ணி அதுல பட்டு பூச்சி பிடிக்கும். அது ஒரு காரணமா இருக்கும். அதுவும் இல்லாம ஈரக்கையோட நம்ம வந்து அந்த பாட்டிலையோ இல்ல கண்டெய்னரை தொடும் பொழுது அந்த கண்டெய்னர் வந்து ஈஸியா அழுக்காகும். அந்த மாதிரி அழுக்காகிறத அவாய்ட் பண்ணணும். அதுவும் இல்லாம நம்ம கை ஈரமாவே இருந்துச்சு அப்படின்னா வேலை செய்யும் போது ஒரு மாதிரி அன்ஈஸியா ஃபீல் பண்ணும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு துணி இருந்துச்சு அப்படின்னா அப்பப்ப கையை தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு நம்ம வந்து ஹேண்டில் பண்றதுமே ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் சொன்ன குட்டி குட்டி டிப்ஸ் பிளஸ் கிச்சன் ஆர்கனைசேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். கிச்சன் சின்னதா இருக்கு இல்ல மாடுலர் கிச்சனா இல்ல அப்படின்லாம் வருத்தப்பட வேணாம். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம கிச்சனும் மாடுலர் கிச்சன் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.